மட்டன் கடையில் வந்து ஆட்டுக்கால், ஒரு ஆட்டோட கால் வந்து வாங்கிக்கிங்க. அவங்களே வந்து சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக வந்து வெட்டி கொடுப்பாங்க. இந்த கறி கடைக்காரங்களே வந்து ஒரு சமைக்கிற ஐடியாவும் எனக்கு கொடுத்தாங்க. அந்த ஆட்டுக்கால் சின்ன சின்னதாக வெட்டினது வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து சுடுதண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா கழுவிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கழுவுன ஆட்டுக்காலை வந்து குக்கரில் வந்து ஆட் பண்ணி கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கல்லுப்பு, ஆட்டுக்கால் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பற்ற வச்சு ஒரு 7-8 சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணுங்க. இதுக்கிடையில் வந்து நம்ம வந்து மசாலா வறுக்கிறதுக்கு ஐட்டம் ரெடி பண்ண போகிறோம். கொத்தமல்லி, கசகசா, சீரகம், சோம்பு, மிளகு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு அது தனியாக எடுத்துங்க. சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு. காரத்துக்கு வந்து வரமிளகா, அதாவது காஷ்மீர் மிளகா ஒரு 5, வரமிளகா ஒரு 5 அது எடுத்துங்க. தேங்காய் திருவள் அரை மூடி. குக்கர் சவுண்டு வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மசாலா ஐட்டம்லாம் வறுக்க போகிறோம். ஒரு அடுப்பத்தை வச்சு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றாமல் இந்த மிளகா ஐட்டம், வரமிளகா, காஷ்மீர் மிளகா வறுத்து தனியாக வந்து அது பிளேட்டில் எடுத்துங்க. திருப்பி அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. கொத்தமல்லி, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை வந்து தனியாக வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துங்க. தேங்காய் துருவல் அதையும் வந்து நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக தேங்காய் துருவலையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதை எடுத்துக்கங்க. இந்த 4 ஐட்டமும் ஆறட்டும். பெரிய மிக்சி ஜாரில் இந்த வரமிளகா, கொத்தமல்லி, சீரக மிளகு, இந்த தேங்காய் துருவல், இந்த சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு அரைச்சி ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கோங்க. குக்கர் வந்து சவுண்டு ஆறுனதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி வந்து அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் சூடு பண்ணுங்கள். அந்த குக்கர்லேயே வந்து அரைச்ச மசாலா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு இது தாளிச்சிருவோம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு இந்த ஆட்டுக்கால் குழம்பு தாளிச்சிருங்க. நல்லா மசாலா வாசனைலாம் போய் கொதித்து நல்லா வரட்டும். அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு 3 சவுண்டு விட்டு இறக்குங்க. சாப்பாட்டுக்கு ஆட்டுக்கால் குழம்பு சூப்பராக இருக்கும்.